பொங்குதுங்க, அப்படியே பொங்குது.
ம். ம்.
எது?
ம்.
பகுத்தறிவு.
ம்.
ஈவேராவோட ஆவி
சார், நாங்கள் ஏற்கனவே உடுக்காட்சி தெரு தெருவா இறக்கிட்டோம். ஜக்கம்மா ஜக்கம்மா திமுக வரப்போகுது ஜக்கம்மான்னு உடுக்கி அனுப்பிச்சிட்டோம்.
அது அது உடுக்கி அடிச்சதை நல்ல காலம் வரும்னா அட்லீஸ்ட் ஒரு ஜோசியம்னா சொல்லலாம்.
அப்புறம் என்ன எங்கள் முற்போக்கை பற்றி? ம்.
அதை தாண்டி ஆவி ஆவி ஈவேரா ஆவி, அறிஞர் அண்ணா ஆவி, கலைஞர் கருணாநிதி ஆவி எல்லாம் Stalin பேரில் வந்து இறந்து.
ம். ம்.
இது எனக்கு உண்மையிலேயே வந்து அவர் ஏதோ மதபோதகர் வந்து Stalin ஐ பாராட்டதா நினச்சி சொல்கிறாங்க.
ம்.
இல்லை, கனிமொழி வந்து இறுக்கமான முகத்தோடு அந்த வீடியோவில் உட்காந்துருக்காங்க.
ம்.
இப்போ இந்த ஆவின்னு வேறு சொல்லிவிட்டாரு.
சார், அவங்க அவங்களாம் முற்போக்குவாதி அந்த அம்மாலாம்.
இப்போ
அதனால் அவங்க அப்படி காட்டினா தான் அதை நம்புவாங்க.
ம் ம்
அதனால் அதை சிரிச்சிடக்கூடாது இல்லை.
இல்லை, இப்போ எனக்கு ஒரு என்ன சந்தேகம்னா, இந்து மதத்தில் தானே உங்களுக்கு வந்து இந்த மூட நம்பிக்கைகள்லாம் அதிகம் அப்படின்னு திராவிடத்துடைய கொள்கையே அதானே.
ம். ம். ம்.
திராவிடம்னா என்ன சொல்லுது? இந்து மதத்தில் மூட நம்பிக்கைகள் அதிகம்.
ம். ம்.
மூட நம்பிக்கைகள்னா என்ன? கடவுள்னா வந்து மூட நம்பிக்கை, அப்புறம் ஆவி, இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மூட நம்பிக்கை இந்து மதத்தில்.
ம். ம். ம்.
ஒரு கிறிஸ்தவ மத போதகர் Udhayanithi அவர்கள் வந்து நான் கிறிஸ்தவர் தான், என் மனைவி கிறிஸ்தவர் தான் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
அப்புறம் கிறிஸ்தவர்களால் தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னு Udhayanithi யும் சொல்லியிருக்காரு, முதல்வர் சொல்லியிருக்காங்க, சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ ஒரு கிறிஸ்தவ மத போதகரே இந்த மூணு ஆவியை வந்து முதல்வர் Stalin மேலே வந்து உட்கார்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி வந்து திராவிட மூட நம்பிக்கைகளை வந்து தடுத்துருச்சு பார்த்தீங்களா?
ம். ம்.
இந்த சமயத்தில் எல்லாத்தையும் விட பெருமைப்பட வேண்டிய ஆவி, நான் அவங்க ஆவின்னு சொன்னதுனால நான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ ஆவின்றது மரியாதை குறைவாக நீங்கள் நினச்சிங்கன்னா ஆவியார்னு சொல்கிறேன் நான். ஏன்னா நம்ம வந்து
இப்போ தேர்தல் நேரத்தில் இந்த ஆவி தான் வந்து வீட்டு வீடு கவர் கொடுத்துட்டு போகுங்களா நைட்டில்?
கவர் கொடுத்துட்டு போகும். இல்லை, ரெண்டாவது இந்த ஈவேரா ஈவே ராமசாமி நாயக்கர் என்கிற அவருடைய ஆவியார் ரொம்ப சந்தோஷப்படும் இந்த மாதிரி ஒரு பகுத்தறிவு.
ம். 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 ம்.
ஏன்னா அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார், நம்ம ஆவி Stalin மேலே போய் உட்காரும் அப்படிங்கிறத அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார்.
ம். ம்.
எனக்கு இதை விட ரொம்ப கவலையாக இருக்குது. அவர் முதல்வர் ஏற்கனவே கொஞ்சம் உடல் நலம் முன்ன பின்ன இருக்கார். அவர் ஒரு என்னை விட வயதானவர், வயதில் மூத்தவர். இப்படி ஒரு மூணு ஆவி சேர்ந்து மேலே வந்து சேர்ந்து உட்காந்துச்சுன்னா அவர் எப்படி செயல்படுவார்?
ம். ம்.
அவருக்கு வந்து நடக்கும்போது அங்கங்கே எவ்வளோ சிரமங்கள் ஏற்படும். மூணு ஒரு ஆவி வந்தாலே கஷ்டம்.
ம்.
ஒரு ஆவி வந்தாலே நம்ம ஊரில் வந்து கொண்டு போய் வேப்பில அடிப்பாங்க. அவங்க இஸ்லாமியர்களாக இருந்தால் தர்காவில் உட்காந்து அதுக்கான சில தாயத்து கட்டி அது அந்தந்த மதத்து பிரகாரம் இருப்பாங்க. மூணு ஆவி அட் எ டைம் வந்து உட்காந்தா எனக்கு வந்து அதை முதல்வரின் நிலை வந்து திமுக தலைவர் வந்து அவருடைய நிலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு என்னோட மனம் உண்மையிலேயே வருத்தப்படுது.
ம். ம்.